பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் முட்டை. அதாவது ஓணானோட முட்டை. ஓணான்னா எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில, சிட்டியில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரில. ஆனால் எங்கள் வீட்டில் மண் அடித்து போட்டிருந்தோம். அதை ரொம்ப நாளாக எடுக்கவே இல்லை. அப்படியே வச்ச உடனே அதை ரொம்ப நாள் கழித்து எடுக்கும் பொழுது அதுக்குள்ளே ஓணானோட முட்டை போட்டு வச்சுருந்துச்சி. அதை பார்த்தோம். ரொம்ப சின்ன சைஸில் தான் இருக்கும், ஆம்லேட்லாம் போட்டு சாப்பிட முடியாது. ஆனாலும் ஒரு 10 முட்டை கிட்ட போட்டு வச்சுருந்துச்சு. பார்த்தோம். காலையில் எங்கள் அப்பா எழுப்பி என்கிட்ட காட்டினாங்க. இதை நான் பார்த்துருக்கேன், இருந்தாலும் அவங்களும் காட்டணும்னு ஆசைப்பட்டு காட்டினாங்க. ஆனால் என்ன, இந்த முட்டையை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வளர்க்கலாமான்னு கேட்டு எங்கள் அப்பாட்ட கேட்டு வளர்க்குறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணேன். ஆனாலும் வேண்டாம், அது அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு ஒரு ஓரத்தில் தூக்கி போட்டோம். பொரிச்சு போனால் போட்டும், இல்லை இருக்கட்டும்னு சரின்னு விட்டாச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.